Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
YSR films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
isha மையத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள், நில ஆக்கிரமிப்புகள், ரகசிய சுடுகாடு மற்றும் தியானலிங்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை Nakkheeran ஆரம்பத்தில் இருந்தே அம்பலப்படுத்தி வருகிறது. ஆனால் இந்த வழக்கு விசாரணையில் தமிழக அரசு தரப்பில் எந்த முன்னேற்றமும் காணப்படவில்லை. இது ஒரு புறம் இருக்க, ஹைதராபாத்தைச் சேர்ந்த சத்திய நரேந்தர் யாமினி தம்பதியர் தங்களுடைய மகனுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை குறித்து கோவை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அத்தோடு அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், isha கல்வியின் கீழ் isha வித்யா, isha சமஸ்கிருதி மற்றும் isha ஹோம் ஸ்கூல் உள்ளிட்ட பள்ளிகளில் மொத்தம் 8000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இங்கு படிக்கும் சிறுமிகளுக்கு இழைக்கப்படும் குற்றங்களுக்கு isha அறக்கட்டளையும் ஜக்கி வாசுதேவும் பொறுப்பேற்பார்களா என கேள்வி எழுப்பினார். isha சமஸ்கிருதியை சிறுமிகள் அரை நிர்வாண ஆன்மீக தீட்சைக்கு உட்படுத்தப்படுவதாக அவர்கள் பகீர் கிளப்பினர். மேலும் பள்ளியில் 8 வயது சிறுமி பலமுறை பலாத்காரம் செய்யப்பட்ட போது இதை வெளியே கசிய விடாமல் கமுக்கமாக இருந்தனர். அது மட்டுமின்றி 13 வயது சிறுவன் கடந்த 3 ஆண்டுகளாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக isha மையத்தினர் மீது குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இந்த சூழலில் அமெரிக்காவில் வசிக்கும் நீதா ஜெயகாந்தன் என்ற பெண்ணும் isha மையம் குறித்து பகீர் கிளப்பியுள்ளார். இது குறித்து அவர் பேசுகையில், 2008ஆம் ஆண்டிலிருந்து ஜக்கி வாசுதேவுக்கு முழுமையாக பக்தியுடன் இருந்தேன். எனது மொத்த குடும்பமும் isha அறக்கட்டளைக்குள் குடியேறியது. ஆனால் 2010ஆம் ஆண்டு எனது மகள் isha ஹோம்ஸ்கூல் ஆசிரியர் ஒருவரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். தீட்சை என்ற பெயரில் ஜக்கி வாசுதேவால் நானும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானேன். நான் என்னுடைய வேதனையில் தனியாக இருப்பதாக எண்ணினேன். ஆனால் இப்போது புரிகிறது, மௌனம் குற்றவாளியை பாதுகாக்கும். இது குறித்து குரல் எழுப்புவதே நீதிக்கான முதல் நடவடிக்கையாகும் என்று தான் அனுபவித்த கொடுமைகளை விளக்கினார். இதற்கிடையே ஹைதராபாத்தைச் சேர்ந்த யாமினி மற்றும் அமெரிக்காவில் வசிக்கும் நீதா ஜெயகாந்தன் ஆகிய இருவரும் isha மையம் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நாடியுள்ளனர். கடந்த 22ஆம் தேதியன்று இவர்கள் இருவரும் டெல்லியில் உள்ள பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியா அரங்கில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் பேசும்போது, ஈஷாவில் பட்ட கொடுமைகளை தைரியமாக வெளியே சொல்ல வரும் சாட்சிகளுக்கு பாதுகாப்பும் மனதளவிலான ஆதரவும் வழங்கப்பட வேண்டும். எங்களுக்கு வேறு இடமில்லை. எங்களை பாதுகாக்கக்கூடியவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என நம்புகிறோம். அமித்ஷா எங்களை புறக்கணிக்க மாட்டார் என உறுதியாக நம்புகிறோம்.
இந்திய நாடே இந்த பெண்களின் குரலை கேட்கச் செய்ய வேண்டும். சமூக அமைப்புகள், மகளிர் உரிமை அமைப்புகள் மற்றும் ஊடகங்கள் இது குறித்து ஒன்றாய் நின்று குரல் கொடுக்க வேண்டும். இது எங்களது போராட்டம் மட்டுமல்ல, மௌனமாக்கப்பட்ட அனைத்து பெண்களுக்குமான போராட்டம். ஜனநாயக சமூகத்தை கொண்ட நாட்டில் எந்த நபரும் சட்டத்திற்கு மேல் இல்லை என்பதை மீண்டும் உறுதி செய்ய வேண்டும் என தெரிவித்தனர்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.